இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Infinix Smart 10 vs Realme Narzo 80 lite இந்த ரெண்டு ஸ்மார்ட் ஃபோனையும் கம்பேர் பண்ணி தான் வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெண்டு ஸ்மார்ட் ஃபோனுமே இப்போ ரீசெண்டாக லான்ச் மட்டும் தான் பண்ணியிருக்காங்க, இன்னும் சேல் பண்ண ஸ்டார்ட் பண்ணல. அதுக்கு முன்னாடியே என்னென்ன இருக்குங்கிறத பார்த்துடலாம். இந்த ரெண்டு ஸ்மார்ட் ஃபோனையும் கம்பேர் பண்ணுறதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்மார்ட் ஃபோனோட பட்ஜெட்டும் 6500 பட்ஜெட்டாக தான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த பட்ஜெட்டில் தான் ரெண்டு ஸ்மார்ட் ஃபோன் வருது. ஸோ ஈக்குவலாக என்னென்ன இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். அண்ட் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமலும் பாருங்கள். இதான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷனும் உடனே வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா Infinix Smart 10 and right சைடில் பார்த்தீங்கன்னா Realme Narzo 80 lite. So இந்த ரெண்டு ஸ்மார்ட் ஃபோனில் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். ஸோ ரெண்டு ஸ்மார்ட் ஃபோன்லேயும் காமனாக பார்த்தீங்கன்னா Unisoc T7250 processor தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராசர் எது கூட கம்பேர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஸ்னாப்ட்ராகனில் 680 ப்ராசர் அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் இந்த ரெண்டு ஸ்மார்ட் ஃபோன்லையும் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் உள்ள ப்ராசர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ காமனான ஒரு ப்ராசர் ரெண்டுலேயும் காமனாக தான் கொடுத்துருக்காங்க. OS பார்த்தீங்கன்னாலும் ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 15 தான் ரெண்டுமே காமனாக கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்டோரேஜை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இன்ஃபினிக்ஸில் பார்த்தீங்கன்னா 4 GB வரையும் தான் ஹை எண்ட் வேரியன்ட் கொடுத்துருக்காங்க. 256 GB வரையும் இன்டர்னல் ஸ்டோரேஜ் வருதுங்கிறத சொல்லியிருக்காங்க. அண்ட் உங்களுக்கு Realme Narzo 80 Liteல பார்த்தீங்கன்னா 6 GB வரையும் ஹை எண்ட் ரேம் கொடுத்துருக்காங்க. அண்ட் 128 GB வரையும் தான் பார்த்தீங்கன்னா இன்டர்னல் ஸ்டோரேஜ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கம்பேர் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜில் மட்டும் உங்களுக்கு Realme Narzo 80 lite கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்ஃபினிக்ஸில் உங்களுக்கு 8 GB வரையும் டைனாமிக் ரேம் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பட் உங்களுக்கு Realmeல பார்த்தீங்கன்னா 18 GB வரையும் டைனாமிக் ரேம் ஆப்ஷன் இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா Realme Narzo 80 lite பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் மேலே இருக்குது. ஸோ ரெண்டுத்துலேயே பர்ஃபார்மன்ஸ் வைஸ் கம்பேர் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா Realme Narzo 80 lite கொஞ்சம் நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பேட்டரி பர்ஃபார்மன்ஸை பற்றி பார்ப்போம். இன்ஃபினிக்ஸில் பார்த்தீங்கன்னா 5000 mAhல பேட்டரி கொடுத்துருக்காங்க. அண்ட் 15 வாட்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அப்படியே Realme Narzoல பார்த்தீங்கன்னா 6300 mAh battery கொடுத்துருக்காங்க. 15 வாட்ஸில் அதே ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ பேட்டரி பர்ஃபார்மன்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Realme Narzo 80 lite கொஞ்சம் அட்வான்ஸாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ பேட்டரிலையும் பார்த்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் டிஸ்பிளேக்கு வருவோம். இன்ஃபினிக்ஸில் பார்த்தீங்கன்னா 6.67 இன்ச்சில் HD+ display தான் கொடுத்துருக்காங்க. ஸோ சேம் LCD தான் வரும். ஸோ அப்படியே உங்களுக்கு Realme Narzo 80 Liteல பார்த்தீங்கன்னா 6.74 இன்ச்சில் HD+ display கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்பிளே வைஸ் பார்க்க ஒரு அளவுக்கு ஓகே தான் சைஸு. பட் உங்களுக்கு இன்ஃபினிக்ஸில் பார்த்தீங்கன்னா 120 Hz வரையும் ரெஃப்ரெஷ் ரேட் இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. அண்ட் 700 நிட்ஸில் பார்த்தீங்கன்னா பீக் பிரைட்னஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் Realme Narzoல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90 Hz தான் ரெஃப்ரெஷ் ரேட் வருது. 563 nits தான் பார்த்தீங்கன்னா பிரைட்னஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்பிளேல கம்பேர் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஃபினிக்ஸ் கொஞ்சம் பெட்டராகவே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு கேமராவுக்கு போவோம். ஸோ கேமராவுக்கு ரெண்டுத்தில் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இன்ஃபினிக்ஸில் பார்த்தீங்கன்னா பேக்கில் 8 MPல மட்டும் தான் கேமரா கொடுத்துருக்காங்க. அண்ட் செல்ஃபி கேமராவும் 8 மெகா பிக்சலில் கொடுத்துருக்காங்க. அண்ட் 2K 30 frames வரையும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கலாங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ 8 MP கேமராவில் 2K வரையும் எப்படி ரெக்கார்ட் பண்ண முடியும்னு எனக்கும் தெரில. அந்த அளவுக்கு குவாலிட்டி எதிர்பார்க்க முடியாது. அண்ட் அப்படியே உங்களுக்கு Realmeல பார்த்தீங்கன்னா 13 மெகா பிக்சலில் AI camera ஒன்று கொடுத்துருக்காங்க. செல்ஃபி கேமராவை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா 5 மெகா பிக்சலோ செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் 1080p 30 frames வரையும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கலாங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டில் கேமரா வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா Realmeல கொடுத்துருக்காங்க.
அண்ட் டிசைனுக்கு வருவோம். ஸோ டிசைனை பற்றி பேசுகிறதுக்கு நிறையவே இருக்குது. டிசைனில் உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா டிசைன் வைஸ் பார்த்தீங்கன்னா இன்ஃபினிக்ஸ் உங்களுக்கு 8.25 mm பார்த்தீங்கன்னா திக்னஸ் ஆப்ஷன் கொடுக்குறாங்க. அண்ட் 187 கிராம்ஸ் பார்த்தீங்கன்னா வெயிட் கொடுத்துருக்காங்க. டேசல் டிசைன் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே நீங்கள் Realme Narzo 80 Liteக்கு வந்தீங்கன்னா 7.94 mm தான் திக்னஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ திக்னஸ்லேயே உங்களுக்கு வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும். ரொம்ப தின்னான திக்னஸ் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் 201 கிராம்ஸ் வெயிட் கொடுத்துருக்காங்க. ஸோ வெயிட்டில் பார்த்தீங்கன்னா இன்ஃபினிக்ஸ் பெட்டராகவே கொடுத்துருக்காங்க. அண்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா கோஸ்ட் லைன் டிசைன் கொடுத்துருக்காங்க பேக்கில் பேனல். ஸோ இது ஓகே, அந்த அளவுக்கு டிசைன் சூப்பராகவே இருக்குது. இன்ஃபினிக்ஸோட கம்பேர் பண்ணுறப்ப டிசைன் வைஸ் பார்க்க பேக்கில் பேனல் சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. பட் இதில் பார்த்தீங்கன்னா பல்ஸ் லைட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய ஸ்மார்ட் ஃபோனில் ரிங் லைட் மாதிரி பார்த்துருப்போம் பேக்கில். அந்த மாதிரி பல்ஸ் லைட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் ஃபோனில் வருது. ஸோ இன்ஃபினிக்ஸ் கூட இதை கம்பேர் பண்ணுறப்ப கண்டிப்பாக வந்து இப்போ Realme Narzo 80 lite ரொம்பவே பெட்டராக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஆப்ஷன் இந்த பட்ஜெட் ஸ்மார்ட் ஃபோனில் வருது, எல்லாருக்குமே பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் இந்த மாதிரி ப்ரீமியம் லுக்லாம் கிடைக்கிறது பெரிய விஷயம். அதனால டிசைனில் பார்த்தீங்கன்னா Realme Narzo 80 lite தான் பெட்டராகவே கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வைஸில் பார்த்தீங்கன்னா பெட்டராக கொடுத்துருக்கிறது Realme Narzo 80 lite தான் இருக்கும். ஆனால் அடிஷ்னலாக இந்த ரெண்டு ஸ்மார்ட் ஃபோன்லேயும் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 300% வால்யூம் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இன்ஃபினிக்ஸில் பார்த்தீங்கன்னா IP64க்கான வாட்டர் ரெசிஸ்டன்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ட்ராப் ரெசிஸ்டன்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரியல்மியில் பார்த்தீங்கன்னா IP54க்கான வாட்டர் ரெசிஸ்டன்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மிலிட்ரி கிரேட் சர்டிஃபிகேட் ஆப்ஷன்லாம் வர கொடுத்துருக்காங்க. ஸ்மார்ட் டச் கண்ட்ரோல் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரியல்மியில் கொடுத்துருக்காங்க. அப்படியே இன்ஃபினிக்ஸில் பார்த்தீங்கன்னா wet and oil touch control option பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே ஈக்குவலாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு ஸ்மார்ட் ஃபோன்லேயும் ஏஐ சப்போர்ட் இருக்குது. ஸோ அவங்கவுங்களுக்குன்னு தனியாக ஏஐ யூஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் இந்த ரெண்டு ஸ்மார்ட் ஃபோன் பற்றியும். ஸோ அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஸ்மார்ட் ஃபோன்லையும் கம்பேர் பண்ணுறப்ப பெஸ்ட்டாக இருக்கிறது ரியல்மியாக தான் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ஸ்மார்ட் ஃபோனோட ப்ரைஸ் என்னங்கிறத பார்த்துருவோமா? ஸோ இன்ஃபினிக்ஸோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6800 ருபீஸ்க்கு செல் பண்ணுறாங்க. அண்ட் உங்களுக்கு Realme Narzo 80 lite பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6600க்கு செல் பண்ணுறாங்க. 200 ருபீஸ் கம்மியாகவே செல் பண்ணுறாங்க ரியல்மி. அண்ட் பெட்டராக நிறைய ஃபீச்சர்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு ஸ்மார்ட் ஃபோன்லேயும் ஃபியூச்சர் ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்துருப்பீங்க. கம்பேர் பண்ணுறப்ப எது பெட்டராக இருக்குங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்களும் வாங்க போகிறீங்க இந்த ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் அப்படின்னா இந்த ரெண்டு ஸ்மார்ட் ஃபோனும் பார்த்த வரையும் உங்களுக்கு எது பெட்டராக இருக்குங்கிறதோ அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அண்ட் இந்த ரெண்டு ஸ்மார்ட் ஃபோனோட பையிங் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் டேக் ப்ராடக்ட்டில் வந்துடும். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இதில் உங்களுக்கு எது பெஸ்ட்டுன்னு தோணுதோ அது கீழே கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். இதுமாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.